Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நவ திருப்பதியை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஒவ்வொரு கோவிலும் போயிட்டு கோவிலை சூப்பராகவே வந்து பார்த்திங்கன்னா தரிசனம் முடிச்சுட்டு மனசார எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் இப்போ வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நவ திருப்பதியில் புதன் ஸ்தலத்துக்கு வந்திருக்கோம். நவகிரகங்களில் புதன் இங்கு வந்து வழிபட்ட ஸ்தலம் இது.
இங்கிருக்கும் பெருமாளுக்கு இரண்டு நாமங்கள், காய்சினவேந்தன், பூமி பாலகர் என்ற இரண்டு நாமங்கள் உள்ளன. திருக்கோலம் வந்து புஜக சயனத்துல நமக்கு அருள் பாவிக்கிறார். உற்சவமூர்த்தியும் வந்து பார்த்தீங்கன்னா காய்சினவேந்தன், தாயார் வந்து புளியங்குடிவல்லி ஸ்ரீதேவி இருவரும் நமக்கு தாயாராக நமக்கு அருள் பாவிக்கிறாங்க. இது நம்மாழ்வார் திருவாய்மொழி அவர்களால் பாடல் பெற்ற ஸ்தலம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வந்து இந்த நவ திருப்பதியை முழுவதுமாக நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம். ஸோ அந்த ஒவ்வொன்றுமே தனித்தனியாக நான் வந்து ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். Nava Tirupati சீரியஸ்ன்னு இருக்கும். நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு ஒவ்வொன்றா பார்த்துட்டு வாங்க. ஸோ இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த vlog சந்திக்கலாம். See you. Bye bye.